Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை புது நாளிலே புதிய ஆசீர்வாதத்தை தரப்போகிறார். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில புது நாள், இன்றைய நாளை ஆண்டவர் காண கிருபை செய்தது மிகப்பெரிய இரக்கம் அப்படின்னே சொல்லுவேன். ஏன்னா இந்த போன வருடம் இருந்த பல நபர்கள் இந்த வருடம் இல்லாம கூட இருக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு நாளையும் ஆண்டவர் காண செய்வது அவருடைய சுத்த கிருபை, அவருடைய இரக்கம். ஒவ்வொரு அதாவது போன வருடம் நீங்க ஒவ்வொரு நாளையும் ஆண்டவர் கிருபையோடு தாண்டி வந்தீங்க. எத்தனையோ பாடுகள், எத்தனையோ உபத்திரவங்கள், எத்தனையோ வேதனைகளை கடந்து வந்திருப்பீங்க. அந்த நேரங்களில் எல்லாம் எல்லாரும் கைவிட்டப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் ஆண்டவருடைய கரம் உங்க கூட இருந்து உங்களை அரவணைச்சு நடத்தி சென்றது அல்லவா? அந்த மேலான கிருபைக்காக முதல்ல இன்றைய நாள நன்றி சொல்லுங்க. ஏன்னா நன்றி ஆண்டவருக்கு பிரியமான ஒரு காரியம். நம்ம நன்றி சொல்லும் போது ஆண்டவர் அங்கே மகிமைப்படுகிறார். ஸ்தோத்திர பலிகளை எடுங்க. ஆண்டவர் இன்றைய தினங்கள்ல இந்த வருஷத்துல நம்முடைய வாழ்க்கையில கிரியை பண்ணணும், கூடவே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் நமக்குள்ள வேணும். நம்ம வாழ்க்கையில பல அற்புதங்களை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நம்ம விரும்புறோம் இல்லையா? அதுக்கு முன்னாடி இன்றைய வருடங்கள் நம்ம ஆண்டவர் சமூகத்துல எத்தனை மணி நேரம் இருக்கணும், இதை நீங்க இன்னைக்கு முடிவு பண்ணுங்க. ஏன்னா நம்ம இந்த வருஷத்துல முதல் நாள நம்ம வைக்கப்பட்டிருக்கோம். அப்போ இவ்வளவு நாளும் நம்ம ப்ரேயர் பண்ணணும் ப்ரேயர் பண்ணணும்னு சொல்லி விரும்பியும் அவருக்கு அந்த நேரத்தை ஒதுக்காத தருணங்கள் உண்டு. அவரோடு பேச நம்ம முற்படாத நாட்கள் உண்டு. ஆனாலும் ஆண்டவர் கிருபையா மன்னித்து இன்று வரை நம்ம சுகபத்திரமா பாதுகாத்து வச்சிருக்காரு இல்லையா? அதுக்காக முதல்ல நன்றி சொல்லுங்க. இனி வரும் நாட்கள்ல ஆண்டவருடைய கரத்துல நம்மளை ஒப்பு கொடுத்துட்டு நம்ம அவரோடு வாழும்போது கண்டிப்பா ஆண்டவருடைய கரம் நம்மளோடு இருக்கிறத நம்ம ஃபீல் பண்ண முடியும். ஆண்டவருடைய பாண்டிங்கோட இருங்க. என்னடா பாண்டிங் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. அதாவது நம்முடைய ஆத்மாவும் ஆண்டவருடைய ஆத்மாவும் ஒரு சேர இருப்பது. அதுக்கு முக்கியமா என்ன வேணும் அப்படின்னா பாவங்கள் கழுவப்படணும். இன்றைய வருஷங்கள் நீங்க எத்தனையோ பாவங்கள் கடந்த வருஷங்கள் தெரியாம செய்திருக்கலாம், தெரிஞ்சு செய்திருக்கலாம். ஆனால் இன்றைய வருடத்துல அப்பா என்னுடைய பாவங்களை மன்னிங்க, எங்களுக்கு ரட்சிப்பு தாங்க, இனி நான் பாவம் செய்யாதபடிக்கு என்னை காத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையில பல அற்புதங்கள் நடக்க தடையா இருப்பதே நம்முடைய பாவங்கள் பிரியமானவர்களே. அப்போ அந்த பாவங்களை நம்ம அறிக்கையிட்டு அதிலிருந்து மனம் திரும்பி ரட்சிப்பு பெற்று கொள்ளும் போது கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில பாவங்கிற ஒரு கரை மாறி நம்ம ஆசீர்வாதங்களுக்கு தடையா இருக்கிற அந்த கட்டுகள் முற்றிலுமாக மாறி பல ஆசீர்வாதங்களை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, ஏதோ ஒரு பயம், ஏதோ ஒரு கவலை, வியாதியை குறிச்ச பயம், மரணத்தை குறிச்ச ஒரு பயம், வேதனை குறிச்ச ஒரு பயம், கடன் சுமையை குறிச்ச ஒரு பயம், ஏதோ ஒரு பயம், வாழ்க்கையில எதிர்காலத்தை குறிச்ச பயம், தொழில குறிச்ச பயம், குழந்தைகளுடைய படிப்பை குறிச்ச பயம், இப்படி பயந்து போய் இருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் தரக்கூடிய வாக்கு, பயப்படாதே மகளே, மகனே, நீ என்னிடம் கிருபை பெற்றாய் அப்படின்னு சொல்றாரு. ஆண்டவருடைய கிருபை இன்றைய வருஷம் முதல் முடிவு மட்டும் உங்களை தாங்க போகுது. ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவருடைய கிருபைக்காக நன்றி சொல்லுங்க, அவருடைய இரக்கத்துக்காக நன்றி சொல்லுங்க. ஆண்டவர் உங்களோட இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோட நீங்க இருக்கும்போது கண்டிப்பா ஆண்டவர் அவருடைய கரங்களால் உங்களை தாங்கி கண்ணின் கருவழி போல உங்களை பாதுகாத்து வழி நடத்தி செல்லுவாரு. கலங்காதீங்க. ஆண்டவருடைய கிருபை எனக்கு போதும் ஆண்டவரே, என் பலவீனத்திலும் உம்முள்ள பலன் பூரணமா விளங்குமே அப்படின்னு சொல்லி அவருக்கு நன்றி சொல்லுங்க. வாழ்க்கையில இருக்கிற எல்லா போராட்டங்களையும் ஆண்டவர் சமூகத்துல இன்றைய நாள்ல இறக்கி வச்சுட்டு ஆண்டவரோடு இருந்து அந்த ஆத்ம பாண்டிங்ல இருந்து இந்த புது வருட நாளில சந்தோஷமா ஆண்டவருக்கு நன்றி சொல்லி துதிச்சு பாடுங்க. இன்னும் எத்தனையோ அற்புதங்களை நீங்க பெற்றுக்கொள்ளுவீங்க. அதுக்கு முக்கியமா விசுவாசம் வேணும், பாவத்திலிருந்து மனம் திரும்பணும், ஆண்டவருடைய கிருபை உங்க கூட இருக்கு அப்படிங்கிற ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ள இருக்கும். கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில பல அற்புதங்களை செய்வாரு. இன்றைய வருடங்களை ஆண்டவர் கரத்துல ஒப்பு கொடுக்கும் போது ஆண்டவர் சித்தத்தை உணர்ந்தவர்களா அவரின் சித்தத்தின் படி நடக்க உங்களை நீங்க ஒப்பு கொடுங்க. இப்போ ஒரு சின்ன பிரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா இந்த அருமையான வேளையிலே அப்பா என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. வாழ்க்கையில அப்பா நிற்பது நிர்மூலமாகாமல் இருப்பதும் உம்முடைய சுத்த கிருப கர்த்தாவே. இம்மட்டுமா எங்களை காத்து வழி நடத்தி சென்றீரே, அது மேலான கிருபைக்காக நன்றியப்பா. எத்தனையோ பாடுகள், எத்தனையோ உபத்திரவங்கள், எத்தனையோ கட்டுகள் அப்பா எங்க இல்லை உடம்புல இருந்து அப்பா வியாதியை முற்றிலுமாக மாற்றி போட்டீரே, அதற்காக நன்றின்னு சொல்லுங்க. வாழ்க்கையில போராட்டங்கள், பிரச்சனைகள், கண்ணீர் இருக்கும் போதும் ஆண்டவரே உங்களுடைய கரம் எங்களோடு இருந்ததற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா இன்றைய வருடத்தை காண செய்தீரே, அதற்காக நன்றி அப்பா. முடிவு முதல் அப்பா எங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு பிரச்சனைகளை மாற்றி போட்டு அப்பா இம்மட்டும் காத்து அப்பா கிருபையாய் வழிநடத்தி சென்றீரே, அதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த வருஷத்தின் முதல் நாளை காண செய்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. வருஷத்தின் தொடக்கத்தின் முதல் முடிவு வரை அப்பா எங்க கூடவே இருந்து வழி நடத்தி செல்ல வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்ப்பா. உங்களுடைய தெய்வீக கரம் எங்களோடு இருக்கும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. என் கிருபை உனக்கு போதும்னு சொன்னீங்க ஆண்டவரே. உங்க கிருபை எங்களுக்கு தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் இன்றைய நாள் முதல் என்றுமே உங்க கூடவே இருப்பாரு. இந்த வருஷத்தை ஃபுல்லா ஆண்டவர் கரத்துல ஒப்படைங்க. ஆண்டவருடைய கிருபை உங்க கூட இருக்கும். எதுக்கும் கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொன்னது, மகளே மகனே பயப்படாதே, என் கிருபை என் கிருபை உன் கூட இருக்கும், என் இரக்கம் உன் கூட இருக்கும், என் தயவு உன் கூட இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருவரையும் தேற்றுறாரு. தேற்றுறவாளனா உங்க கூட எப்பவுமே ஆண்டவர் இருக்கிறாரு. கண்டிப்பா ஆண்டவர் இம்மை பொழுதும் உங்களை கைவிட்டுட்டு போக மாட்டாரு. ஆண்டவர் தாய் தகப்பன் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை அப்படின்னு சொன்ன ஆண்டவர் இந்த தாய் தகப்பனுக்கு மேலா இந்த வருஷத்தை உங்க கூடவே இருந்து வழி நடத்தி உங்களை ஆசீர்வதிச்சு உங்களுடைய ஒவ்வொரு செயல்லையும் அவருடைய கிருபையை விளங்க செய்வார். அற்புதத்தை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் கிருபை பாராட்டுவார். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.